உங்களுடைய ஒரு போட்டோவை ஒரே கிளிக்ல இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய போட்டோவை உங்களால மாற்ற முடியும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் ஏஐ இல்லாமல் எதுவுமே கிடையாது. நிறைய ஏஐ வந்து ஃப்ரீயாகவும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஏர்டெல் சிம் இருந்தால் பர்ப்ளெக்சிட்டியை 18 மாதம் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். ஜியோ சிம்மாக இருந்தால் கூகுள் ஜெமினை ஒரு வருஷத்துக்கு ஃப்ரீயாக ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சாட் ஜிபிடியும் வந்து அதோட அஃபீஷியல் வெப்சைட்டில் ஃப்ரீயாக நீங்கள் வந்து லாகின் பண்ணீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ப்ரோ வெர்ஷன் தான், அதோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே இருக்கு. இப்போ இருக்க உலகத்தில் ஏஐ தான் அடிப்படை. அதை யூஸ் பண்ண தெரிஞ்சா போதும். ஏன்னா உங்களுக்கு ப்ராம்ப்ட் போட்டு தான் ஃபோட்டோ மாற்றணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. யூஸ் பண்ண தெரிஞ்சா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கலாம். ஃபோட்டோ மட்டும் தான் மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ரெஸ்யூமா இருக்கட்டும், உங்களுக்கு தேவையான கண்டென்ட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ்க்கு சொல்யூஷனுமே வந்து சாட் ஜிபிடியாக இருக்கட்டும், பர்ப்ளெக்சிட்டி, இது எல்லாத்தையும் கேட்கறது மூலியமா கிடைக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஸ்கூல் காலேஜ் படிக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு சப்ஜெக்ட்ல ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா அதை நீங்கள் சாட் ஜிபிடியோ இல்லை ஜெமினியோ கேட்கறது மூலியமா அதுக்கு சொல்யூஷனுமே வந்து இது கொடுக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் நான் கிளைம் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா ஓகே, இல்லை எனக்கு கிளைம் பண்ண தெரியல அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அடுத்த வீடியோல இது எல்லாத்தையும் எப்படி கிளைம் பண்ணலாம் அப்படின்றத ஒவ்வொன்றா சொல்றேன்.